வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் இன்றைய தினம், அதாவது first February two thousand twenty six Sunday, Thaipusam வந்து விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அதாவது பூச நட்சத்திரத்தில் தை மாதத்தில் வர்ற த பூச நட்சத்திரம் தான் தைப்பூசம் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது வந்து முருகப்பெருமானுக்காக செலிப்ரேட் பண்ணுறது, ஒரு நன்றி அறிதலை சொல்கிறதுக்காக பண்ணுறாங்க. அதாவது ஏதாவது பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருப்பாங்க, அது வந்து நிறைவேறியிருக்கும். அதுக்கு வந்து ஒரு கைமாறாக அவங்களுக்கு வந்து நன்றி சொல்கிறதுக்கு பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க சில பேர். சில பேர் வந்து காவடி எடுத்துகிட்டு போவாங்க. காவடியில் ரெண்டு சைட்லேயும் பால் குடம் வந்து கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. சில பேர் வந்து அந்த காவடியிலேயே அந்த அலகெல்லாம் குத்திட்டு இருப்பாங்க, வேலு அலகு அதெல்லாம் குத்திட்டு எடுத்துகிட்டு போவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே நமக்கு மெய் சிலிர்க்கும். இந்த தடவை நம்ம ரொம்ப பார்த்தோம். லாஸ்ட் டைமோட இந்த தடவை இன்னும் விமரிசையாக கொண்டாடப்பட்டிருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது லாஸ்ட் டைம் பதினாறாயிரம் பால் குடம் தான் எடுத்தாங்களாம். இந்த தடவை வந்து பத்தொம்போதாயிரம் பால் குடம் எடுத்திருக்காங்க. அப்புறம் இந்த தடவை வந்து முந்நூற்றி ஐம்பது காவடி வந்து எடுத்திருக்காங்க. அதாவது செரங்கன் ரோட்டில் பெருமாள் கோயில்னு ஒன்று இருக்குங்க. அங்கேருந்து ஆரம்பித்து அந்த டேங்க் ரோட்டில் வந்து முருகன் டெம்பிள் இருக்குது, தண்டாயுதபாணி டெம்பிள். அது செட்டியார் டெம்பிள்னு சொல்லுவாங்க. ஏன்னா செட்டியார் பெருமக்கள் தான் அதை கட்டினாங்க. அந்த தண்டாயுதபாணி கோயிலில் போய் இது முடியும். ஸோ அங்கே போய் அந்த பாலை வந்து முருகனுக்கு அர்ப்பணிச்சிருவாங்க. ஸோ அதுதான் அந்த இதனுடைய தாத்பரியம். இது நிறைய வேண்டுதல் இருக்கும். பொதுமக்களுக்கு இருக்கிற தேவைகள்லாம் இருக்கு இல்லையா? அதாவது வறுமை நீங்கணும், பணம் நிறையா கிடைக்கணும், அது ஒரு வேண்டுதல் இருக்கணும். அப்புறம் உடல் ஆரோக்கியம் இருக்கணும். சில பேருக்கு வந்து ஏதாவது தொடர்ந்து ஏதாவது வியாதிகள் இருந்ததுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிப்பாங்க. அப்புறம் சில பேருக்கு வந்து அந்த உறவுகளோட ஒரு சண்டை சச்சரவு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு சில பேர் வேண்டிப்பாங்க. சில பேருக்கு வந்து ஏதாவது இந்த கோர்ட்டு கேஸு, போலீஸ் கேஸு அந்த மாதிரி ஏதாவது தொடர்ந்து தொல்லை இருந்துகிட்டே இருக்கும். அதுலேருந்து வெளி வரணும்னு வேண்டிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறை நிறைவேறிச்சுனாக்க அவங்க வந்து ஒரு நன்றி அறிதலுக்காக இந்த காவடியை தூக்குவாங்க. சில பேரும் தொடர்ந்து அதை பண்ணிகிட்டே இருக்காங்க, எந்த விதமான கோரிக்கையும் வைக்காமல் தொடர்ந்து பண்ணிகிட்டேவும் இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு, அதாவது நம்ம தமிழ் பாரம்பரியங்க இது. அதை வந்து விட்டு கொடுக்காம எந்த நாட்டில் போனாலும் விட்டு கொடுக்காம பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். நம்ம வந்து ஒரு ப ஒரு பன்னெண்டரை ஒரு மணி போல் பெருமாள் கோயில் போயிட்டோம். அங்கே போயிட்டு அங்கேருந்து ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கு அங்கேருந்து வெளியே வர ஆரம்பித்தாங்க இந்த பால் குடம் தூக்குறவங்க, காவடி தூக்குறவங்கலாம். ஸோ அந்த செரங்கன் ரோடு எண்டு வரைக்கும் போனோம். அதாவது டேக்கா மார்க்கெட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த எண்டு வரைக்கும் போனோம். சரியான வெயில், அதனால் முதல்ல கொஞ்சம் வந்து ரஷ்ஷு கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி ஆன உடனே ஃபுல் ரஷ் வந்துருச்சு. ஸோ அங்கே வந்து நடக்கிறதுக்கே இடம் இல்லாமல் இந்த பேக் தெரு வழியாக நம்ம நடந்து வந்தோம் சம்டைம்ஸ், அந்த மாதிரிலாம் ஆச்சு. ஸோ இந்த வீடியோவும் எடுத்திருக்கோம், அதை நீங்கள் பார்த்து ரசிங்க.
இதுதான் சீனிவாச பெருமாள் கோயில், சிராங்கூன் ரோட்டில் இருக்குது. இங்கேருந்து தான் அந்த காவடி ஊர்வலம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆகிட்டு தண்டாயுதபாணி முருகன் டெம்பிளில் போய் அங்கே போய் நிறைவு பெறும். அது ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டர் இருக்குது இங்கேருந்து, நடந்தே செல்வாங்க. இந்த கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் வந்து பேக் சைடு வழியாக தான் போகணும், ஃப்ரண்ட்டில் என்ட்ரன்ஸ் கிடையாது. இங்கே வந்து மருத்துவ வசதிக்கு கை காவலாக வண்டிகள்லாம் நிற்கும், ஏதாவது எமர்ஜென்சி ஏற்பட்டதுன்னா அட்டன் பண்ணுறதுக்கு. இதுதான் பேக் சைடு. சீனிவாச பெருமாள் கோயில் உள்ளே போயிருக்கோம். பறை இசை வந்து நம்மளை வரவேற்குது. சிவபெருமான் வந்து தில்லையில் பார்வதி தேவியோட ஆனந்த நடனம் ஆடினது தான் அந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு. அதுதான் நம்ம வந்து நினைவு கூர்றோம்.
மேலும் ஒரு காவடி கோவிலுக்கு உள்ளே இருக்கின்ற காவடி காவடிகள் வரவில்லை, கோவிலுக்கு வந்து சேரவில்லை.
மிகவும் இள வயதினராக இருக்கார் இவர். அலகு குத்தி காவடி எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். மெய் சிலிர்க்குது. இந்த பறை இசை வந்து நம்மளை எங்கேயோ கொண்டு போயிடுதுங்க, மேல் உலகத்துக்கே கொண்டு போய்டுறது. அவ்வளோ ஒரு இன்பமாக இருக்குது கேட்குறதுக்கு. இவங்கெல்லாம் ப்ரொஃபஷ்னல் ட்ரம்மர்ஸ், ஒரு குழு மாதிரி வச்சுருந்து பண்ணுறாங்க.
உரிமையாளர்கள் இன்னும் கோவிலுக்கு
பால் குடம் மட்டும் எடுத்துகிட்டு செல்பவர்கள், அப்புறம் காவடியில் வந்து ரெண்டு சைடு பால் குடத்தை வந்து கட்டி எடுத்துகிட்டு செல்பவர்கள், அப்புறம் வந்து காவடியில் அலகெல்லாம் குத்தி அதை உடம்புல குத்தி எடுத்து செல்ல.
மேற்பட்ட அன்போடு
ஸோ மூன்று வகையான மக்களை வந்து நம்ம பார்க்க முடியுது.
twenty twenty-six.
நாயன குழுவினரும் இருக்காங்க. விநாயகனே வினை தீர்ப்பவனே அந்த பாட்டை வந்து அவங்க இசைக்கிறாங்க. கீரவாணி ராகம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் என்ற பாடல். அதாவது முருகன் பாட்டுனாலே கேபி சுந்தராம்பாள் மற்றும் பெங்களூர் ரமணி அம்மாள் இவங்க தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. அந்த அளவு அழுத்தம் திருத்தமாக பாடுவாங்க ரெண்டு பேரும்.
சிறந்த யோஜனை. இப்போது புறப்பட்டால் எந்த நெரிசலும் இல்லாமல் நீங்கள் ஸ்ரீ தண்டாயுதபாணி கோயிலில்
சேவல் கொடியோங்கிறது இப்படி தான் வந்தது போல இருக்கு பேர்.
ஏராளமான காவடிகள் இப்பொழுது இன்னும் ஓரிரு நிமிடங்கள் திருச்செந்தூர் காவடிகள் இதர காவடிகளும் இன்னும் சற்று நேரத்தில் உங்கள்
இது இன்னொரு இசைக்குழுவினர், வெற்றிவேல்னு பேர் வச்சிருக்காங்க, பின்னால் எழுதியிருக்கு.
So that they will have ample time to prepare for the Kavadi. Our sincere thanks to all the devotees for your cooperation from last night. As a result, it has been a very, very smooth Thaipusam so far. We wish all the Kavadi carriers a wonderful Thaipusam twenty twenty-six.
குழுவினர் பேர் வந்து வீரவேல், சாரி வெற்றிவேல் இல்லை, வீரவேல்.
நமது தைப்பூச திருவிழா
மிகுந்த பக்தியும் ஈடுபாடும் ஸ்ரத்தையும் தியாக சிந்தனையும் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த வேலினுடைய வலியே தெரியாது.
வேந்தர்களை அலங்கரித்து காவடிகளை எல்லாம் அழகாக முடித்து
இதை நேரடியாக பார்த்தபோது அப்படியே மெய் சிலிர்த்து போயிட்டோம்.
சுமூகமாக புறப்பட்டு
கண்ணில் அப்படியே கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு.
அங்கேயும் தண்டாயுதபாணி கோயிலில் சுமூகமாக தங்களது எட்டு பணிகளை நிறைவு.
அப்பப்பா எவ்வளவு முட்களால் குத்தப்பட்டிருக்கு. ஆனால் அவர் சலனமே இல்லாமல் இருக்கார். பக்தி தான் காரணம். இந்த மாதிரி இந்த வேல்களை வந்து குத்தி விடுறவங்களுக்கும் ஒரு நல்ல மனோதிடம் இருக்கணும்.
இசை இல்லாமல் பக்தியே இல்லைங்க. தமிழிற்கே உரித்தான பறை இசை, இதுக்கு ஈடு இணையே கிடையாது எங்கேயுமே. மதுரை வீரன்சாமி. மொத்தம் முந்நூற்றம்பது காவடிகள்லாம் ரெண்டு நாள்லையும், thirty first January and first February. இங்கே வந்து காவடிகள் வந்து தயார் நிலையில் இருக்கின்றன.
முருகன் இருக்கும் இடமெல்லாம் அரோகரா கோஷம் வந்து கேட்டுட்டே இருக்கும். ஆ இப்போ தான் சீனிவாச பெருமாள் கோயிலேருந்து வெளியேறாங்க அந்த காவடி எடுத்துகிட்டு வர்றவங்க, பால் குடம் எடுத்துகிட்டு வர்றவங்கெல்லாம். மதியம் சுமார் மூணு மணி. இது வந்து இரண்டாவது குழு வெளியே வர்றது. இதுதான் பிரதான செரங்குன் ரோடு. இதில் தான் தண்டாயுதபாணி கோயிலை நோக்கி நடந்து போயிட்டுருக்காங்க. டிராஃபிக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டில். பால் குடம் எடுக்கும் பெண்களை வந்து அதிக எண்ணிக்கையில் பார்க்க முடியறது ரொம்ப திருப்தியாக இருக்குது. வெயில் வந்து கொஞ்சம் கடுமையாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேக மூட்டமாக ஆயிடுச்சு, கூல் ஆயிடுச்சு. அங்கங்கே வந்து குடிநீர் பாட்டில் வழங்கினாங்க அந்த ப்ரொசஷனில் வர்றவங்களுக்கு. அதை தவிர கொஞ்சம் நேரம் ஆனவுடனே கும்பல் அதிகமாகிடுச்சு, கூட்டம், பொதுமக்களுடைய கூட்டமும் அதிகமாகிடுச்சு. அவங்களுக்கும் வந்து லெமன் ஜூஸு, ரோஸ் மில்க்கு அதெல்லாம் கொடுத்தாங்க இலவசமாக.
எங்கு சென்றாலும் நம்ம பாரம்பரியத்தை வந்து விட்டு கொடுக்காம இருக்கிறது வந்து தமிழர்களுடைய ஒரு சிறப்பு, பாராட்டப்பட வேண்டியதுதான். இவ்வளோ வெயில் இருந்து தரையெல்லாம் அவ்வளோ சூடாக இருந்தால் கூட கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை தான். யாருமே காலணி அணியலை. முருகப்பெருமானுக்கு நேர்த்தி கடனை செலுத்தும் போது எந்த வலியும் இருக்காதுங்க உடம்புல. எவ்வளவு வேலால குத்தினா கூட வலியே இருக்காது. சினிமாக்காரங்களோட செல்ஃபி எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பால் காவடி தூக்கிட்டு வரவங்களோட செல்ஃபி எடுக்கிறது ரொம்ப சிறந்தது.
மாற்று இனத்தவர்லாம் இந்த வேல் குத்திக்கிறத பார்த்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. எப்படி இது நடக்கும், எப்படி பாசிபிள், வலிக்காதா, ரத்தம் வராதா, செப்டிக் ஆகிடாதா, இந்த மாதிரிலாம் கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க என்கிட்ட சில பேர். அதுதான் அவங்களுக்கு வந்து புரியறது கொஞ்சம் கஷ்டம்.
அதெல்லாம் தள்ளப்படாதுண்ணே, அவங்களோட இது தள்ளப்படாது, தப்பு.
ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு போக்குவரத்து காவல்துறையினர் வந்து நல்ல ஏற்பாடுகள்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப சுமூகமாக இருந்துச்சு எல்லாமே.
இது வந்து நம்ம ரோடு கிராஸ் பண்ணி இந்தாண்ட சைடு வந்திருக்கோம். இங்கேருந்து பார்த்தா கொஞ்சம் வியூ கிடைக்கும், தூரக்கேருந்து வியூ கிடைக்கும். அதை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். கொஞ்சம் மத்தியானம் வந்து க்ரௌடு கொஞ்சம் தின்னாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் evening five five thirty six ஆன உடனே நிறையா ரஷ்ஷு வந்துருச்சு. ஸோ அந்த சைடு ரோடில் நிறைய பேர் நிற்கிறாங்க, ஏன்னா அந்த பிளாட்ஃபார்மில் இடம் இல்லை.
ஸோ இந்த வீடியோ ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.